நீங்கள் பார்க்கும் இந்த சார்ட்டு தான் வந்து பிட்காயினோட சார்ட்டு. இன்றைக்கி ஒரு நாளில் எவ்வளவு ரூபாய் உயர்ந்துள்ளது என்று நீங்களே பாருங்கள். நாற்பத்தி ஓராயிரம் சில்லறை உயர்ந்துள்ளது. இது போன்று ஒவ்வொரு செகண்டுக்கும் உயர்ந்து கொண்டும் இறங்கி கொண்டும் இருக்கும். இதுதான் பங்குச்சந்தை, Crpto currency. இந்த கிராஃபில் தான் எவ்வளோ பேர் வாங்குறாங்க க்ரீன் கலரில் இருக்குது, எவ்வளோ பேர் ரெட் கலரில் இருக்குதோ அவங்களாம் விற்கிறவங்களோட சார்ட்டு ரேட்டு. வலைதளங்களில் Crpto currency பற்றி படிப்பதற்கான சில வலைதளங்களில் கூறியுள்ளேன். கூகுள் மற்றும் சாட் ஜிபிடி மற்றும் நீங்கள் ஆன்லைனில்.
ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த Crpto currency மற்றும் பங்குச்சந்தை மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்து நிறைய பேர் பணம் இழந்ததாக தான் நீங்கள் எல்லாமே உங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அது உண்மைதான். அது எப்படின்னா, நாம் வந்து சரியாக அதை புரிந்து கொள்ளாமல் தவறுதலாக அதனை நாம் பயன்படுத்தி அவை செய்யும் பொழுது தான் இந்த இழப்புகள் எல்லாம் ஏற்படுகிறது. அதில் நானும் ஒருவன். ஏன்னா முதலில் நானும் இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு சரியாக கற்றுக் கொடுக்காமல் ஒருவர் செய்த காரியத்தினால் நானும் பல லட்சங்களை இழந்தேன். ஆனால் அதே லட்சங்களை இழந்த பிறகும் கரெக்டாக அவைகளை எப்படி முதலீடு செய்வது, எந்த பங்குகளில் முதலீடு செய்வது, எவ்வளவு நாட்கள் அதை வெயிட் செய்ய வேண்டும், எவ்வளவு நாட்கள் கழித்து அதில் நாம் பங்குச்சந்தையிலிருந்து முதலீடுகளை ப்ராஃபிட்டாக பெற முடியும் என்பதையெல்லாம் கற்றுக்கொண்டு அதற்கு உண்டான தகவல்களை டெய்லி சேகரித்து படித்து புரிந்து கொண்டு என் நாலேஜுக்கு புரிந்ததுக்கப்புறம் நானாக தானாக அதில் முதலீடு செய்ய மிகவும் ஆர்வத்துடன் இன்வெஸ்ட் செய்த பணங்கள் எல்லாம் இன்று பல லட்சங்களாக உங்களுக்கு உயர்ந்து உங்கள் முன்னால் இப்படி ஒரு காணொளி மூலம் நான் உங்களுக்கு எடுத்து கூறுவதற்கு மிக உறுதுணையாக இருந்திருக்கிறது. அதனால் தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதற்கு முன்பு தெளிவாக கூகுளில் சென்று பங்குச்சந்தை என்றால் என்ன தமிழிலே படித்து கொள்ளுங்கள். இங்கிலீஷ் தெரியுமென்றால் இங்கிலீஷ் படித்துக் கொள்ளுங்கள். எந்த லாங்குவேஜில் உங்களுக்கு புரிய வேண்டுமோ அந்த லாங்குவேஜில் நீங்கள் படித்து தெரிந்து கொண்டால் மற்றும் அதற்குண்டான அக்கௌண்ட்டை ஓப்பன் செய்து உங்கள் பணத்தை அதில் முதலீடு செய்து எந்த பங்குகளை வாங்கினால் எவ்வளவு லாபம் கிடைக்கும் என்பதெல்லாம் அதில் உள்ளது. அதையெல்லாம் தெரிந்து கொண்டு அதன் பிரகாரம் நீங்கள் அதில் முதலீடு செய்து பணங்களை இரட்டிப்பாக்குங்கள்.
இந்த காயின்கள் உள்ள ரேட்டெல்லாம் நீங்கள் வேணுமென்றால் இப்பொழுது குறித்து வைத்து கொள்ளுங்கள்.
வாழ்க்கையில் முன்னேறுங்கள். நடுத்தர குடும்ப மக்கள் வாழ்க வளர்க.
அடுத்த ஒரு காணொளியில் நான் இவ்வளவு உயர்ந்து உள்ளது, எவ்வளவு இறங்கி உள்ளது என்பதை பற்றியெல்லாம் இதே காயின்களின் ஏற்ற இறக்கத்தை அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன்.
நன்றி.
அப்பொழுது உங்களுக்கு தெளிவாக.